மேல கலெக்டர் எடுத்துட்டு இருக்கேன் சும்மா ஆறாவது ரெண்டாவது மட்டும் என்னென்ன இது என்னென்னா நாங்கள் நான் எங்கள் ஆட்சி வரைக்கும் இந்த பாலம் வரைக்கும் இருக்கும் இருக்கிற கடவுள முள்ளது எல்லாமே சுத்தப்படுத்து அங்கங்கே தீயை வச்சுருக்கோம் குருமையாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷமா ஏழு வருஷமா அது எடுத்தால் நல்ல புதர் மண்டி போச்சு இப்போ மழைக்கெல்லாம் ஆரம்பிச்சு ரெண்டாவது மதுரையில் ஊர் வந்து ஒரு பதினாறு வாய்க்கால் போகும் பதினாறு வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சிந்தாமல் வாய்க்கால் திருந்துமால் வண்டி இதான் நீண்ட தூரம் போச்சு இது மாதிரி பதினாறு வாய்க்கால் போது ஒரு இது மழைக்காலம் ஆரம்பமாக போகுது மதுரையில் பார்த்தா பதினாறு வாய்க்கால் ஓடுது பதினாறு வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து சிந்தாமணி வாய்க்கால் கிருதுமால் வாய்க்கால் வண்டியூர் வாய்க்கால் இந்த வாய்க்கால்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமானது இது மூணுமே இது போக பனையூர் வாய்க்கால் இந்த வாய்க்கால்லாம் தூர்வாராமல் இருக்குது ஏற்கனவே அந்த பனையூர் வாய்க்கால் மட்டும் எங்கள் காலத்தில் ஒரு கோடி ரூபா செலவழித்து ஏவி பிரிட்ஜ் அருகாமையில் ஒரு தடுப்புணம் கட்டியிருந்தோம் இந்த தடுப்புணம் கட்டினதின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வந்து நம்ம நிறையாத மாரியம்மன் தெப்ப குளத்துக்கு எப்போ தண்ணி வந்தாலும் வையாட்டில் தண்ணி வரும்போது அது தண்ணி நரம்புற மாதிரியும் அதில் கழிவுநீர் வந்து இந்த தண்ணியில் வந்து கலக்கக்கூடாது தெப்ப குளத்துக்கு போகும்போது அப்படின்னு அடிப்படையில் அந்த கழிவுநீர் வாய்க்கால்லாம் அதை மாற்றி வேற பக்கம் இதில் கலக்காத அளவுக்கு ஒரு கோடி ரூபா ரீப்ளாஸ் பண்ணுறேன் அப்படியே அந்த தெப்ப தண்ணி போடுற மாதிரி தூய்மையான தண்ணியாக ஏறத்தால ஒரு ஏழு வருஷம் இருந்தது இப்போ வர வர அதை பராமரிக்கவும் இல்லை திரும்ப அந்த பனையூர் வாய்க்காலில் கழிவுநீர் கலந்து நம்ம மாரியம்மன் தெப்ப வருது இப்ப அதற்கு மோசம் ஆயிடுச்சு இப்ப பாலம் கட்டுற முடி உயர்மட்ட பாலம் கட்டுற முடி ஏவி பிரிட்ஜ் அருகாமையில அந்த தடுப்பு நைட்ட உடைச்சு விட்டாங்க அந்த தண்ணி போற இடத்துல உடைச்சதுனால இப்ப மாரியம்மன் தப்பு குளத்த நேரக்கல இதை கண்டி ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்றாங்க அங்க வியாபாரம் பண்றாங்க மதுரைக்கு பொழுதுபோக்கே மதுரையினுடைய மெரினாவா காட்சியளிக்கு தான் மாரியம்மன் தப்பு குளம் நாங்கூட சட்டமன்றத்துல நான் கேட்டது என்னன்னா லேசர் ஷோ நடத்தணும் இது மாதிரி இருக்கிற தெப்பங்கள்லாம் வடநாட்டிலாம் லேசோ தோன் நடத்துகிறாங்க அது மாதிரி நம்ம கோயிலில் அந்த மாரியம்மன் தப்ப மிகவும் அகலமானது நீளமானது ஆசியாவிலே இந்த மாதிரி மா மாரியம்மன் தப்பு மாதிரி ஒரு சில தெப்பங்கள் தான் இருக்குது அந்த மாதிரி அகலமாக எனவே இதை நடத்தணும்னு சொன்னேன் அது பச்சாத்தமாக பார்க்குறோம்னு சொன்னாங்க ரெண்டாவது என்னண்டா மதுரையில் வந்து இந்த இருபத்தி நாலு மணி நேரம் தங்கு குடிநீர் கிடைக்கிற திட்டம் ரொம்பவும் சுலவா போகுது வரீங்கன்னா போன இருபத்தி மூணுலயே அந்த திட்டம் முடிக்க வேண்டியது ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடியில் உருவாக்கப்பட்ட திட்டம் இங்கேதான் பூமி பூஜையை நம்ம முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் போது இங்கேதான் பூமி பூஜை போட்டாரு அடுத்த நாளாக துணைக்கால மாவட்ட அலுவலகமும் அங்க கட்டடம் கட்டினாங்க கொஞ்ச நாள் அந்த கட்டடத்துல தான் கலெக்டர்லாம் இருந்தாங்க சமீபமாக சங்கீதா கலெக்டர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இதில் கூட அரசியல் இங்கே வந்துவிட்டாங்க இங்கே பழைய கட்ட வந்துட்டாங்க அதுதான் உங்களுக்கு எல்லாருக்குமே வசதி எல்லாம் பார்க்கலாம் சரி அது அது அவங்க ஒரு ப அதுக்கு நாங்கள் வரல இப்போ என்னண்டா இது ஒரு அரசியல் பண்ணுற மாதிரி செய்கிறாங்க மதுரையில் பார்த்தா அந்த இருபத்தி நாலு மேடம் குடிநீர் குறைக்கிற ப பைப்பு லைன் வந்து வீடுகளுக்கு கொடுக்குறாங்க கொடுக்குறதுல என்னன்னா அது கொடுத்த உடனே இந்த ரோடு போடுறாங்க அவசர அவசரமாக ரோடு போடுறதுனால பார்த்திங்கன்னா ஏதாச்சும் சோதனை ஓட்டம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொப்பிடிச்சி லீக்கேஜ் ஆகிடுது அப்போ அந்த ரோடு வேஸ்ட் ஆயிடுது மக்கள் பணம் எவ்வளோலாம் வேஸ்ட் ஆகுது பாருங்க எதுக்காக இந்த மாதிரி செய்கிறாங்க தரமற்ற ரோடு போடுறாங்க ரெண்டாவது முறையாக க இன்னும் வந்து இன்னும் குடிநீர் அந்த பைப் லைன் பதிக்கலை ஒரு சில இடங்களில் சோதனை ஓட்டம் நடத்தி இது வந்து இந்த திட்டத்துக்கே பாலாகிவிடும் குறிப்பாக சொல்லணும்னா எண்பத்தி ரெண்டு மேல்நிலை தொட்டி மூலமாக தண்ணி ஏற்றி அது அட்டடையத்தில் இறக்கி இறக்கி அந்த சோதனை ஓட்டம் பண்ணாதான் இந்த திட்டம் முழுமையடையும் எந்த ஒரு தேக்க நிலையும் இல்லாமல் யா மக்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்கும் அதை விடுத்து இவங்க வந்து இப்போ நான் அமைச்சர்னா என் தொகுதியில் நான் முதல்ல என் முதற்கட்டமாக எந்தெந்த தொட்டியில் ஏற்றி பார்க்கலான்றது ஏற்றி பார்க்குறது இது மாதிரிலாம் செய்கிறது தவறு முழுமையாக ஏற்றி பார்க்கணும் இந்த திட்டத்தில் மிக மிக ரொம்ப மோசமாக இருக்கிறது என்னுடைய வீட்டுக்கே செல்லூர் வீட்டுக்கே இப்போ தான் பைப் லைனே போட்டிருக்காங்க இன்னும் மெயின் லைன் மெயின் லைன் போட்டு இப்போ தான் பைப் லைனே போட்டிருக்காங்க அதே கொஞ்சம் இன்னும் சரியாக நடக்கலை ஆக இந்த மாதிரி பல இடங்கள்லாம் இந்த மாதிரி இருக்குது இது போக என்ன மதுரையில் வந்து நம்ம முக்கியமாக புனித வைகை கடலில் கலக்காத ஒரு நதி எது என்றால் வைகை நதி தான் இந்த வைகை நதி திராவிட உங்களுக்கு தெரியும் நம்ம திருவிளையாடல் புராணத்திலேயே சிவர்மனால் அது உருவாக்கப்பட்டது என்று எனவே அவருடைய திருமணத்துக்கு வந்திருக்கிற அவங்க மக்களுக்கு அந்த அவருடைய பாதுகாவலராக பூதத்துக்கு தண்ணி தாங்கத்துக்காக அது த அந்த த வைகை உருவாக்கினார்லாம் பேர் பெற்றிருக்கு அப்படிப்பட்ட அந்த புனித வைகை வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப அசுத்தமான ஊடையாக காட்சியளிக்கு மிக மிக மோசமாக பார்த்தீங்கன்னா கழிவு நீர் ஃபுல்லாக அங்கே தான் கிடக்குது இந்த அது மட்டுமல்ல குப்பையும் கொண்டாந்து அதில் போடுறாங்க மக்கள் இரவு நேரங்களில் போடுறாங்க இதை வந்து தடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இதுக்கெல்லாம் வந்து மாநகராட்சியில் கொடுத்துட்டோம் இருந்தாலும் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் எல்லாத்துக்கும் இருக்கும் மாவட்ட நிர்வாகம் அவருடைய கையில் இருக்கு ரெண்டாவது என்னென்னா நம்ம வைகாட்டிலே நீங்கள் பார்க்கலாம் ஆகாய தாமரை இந்த ஆகாய தாமரை வந்து நிறைந்திருக்கு இப்போ சித்திராத்துலா டயத்தில் மட்டும் என்ன செய்கிறாங்க அந்த தாமரையை குறிப்பிட்ட இடத்துல எடுத்துடுறாங்க மாநகராட்சி பீடபிள் சேர்ந்து அப்புறம் அதை விட்டுறாங்க இது என்னென்னா நாலாங்க நாளாக இப்போ கொசுத்தூள் அதிகம் இனி மழை காலம் வர்றது ரொம்ப இதாயிரும் தண்ணி வந்து முகம் முழுக்க முழுக்க சாக்கடை வருது இனி வந்தீங்கன்னா இதை என்ன முழுமையாக கருவளம் முள்ளெல்லாம் நிறைஞ்சிருச்சு சீமக்கருவிழா வந்துருச்சு இதை நாங்கள் எங்கள் காலத்தில் என்ன செஞ்சோம்னா நம்ம ஏவிபு எங்க நம்ம இதுல இருந்து குருவிக்காரன் இருந்து பார்த்தீங்கன்னா மேலக்கால் வரைக்கும் இருக்கிற சீமக்கருவுளை பூரா தீயை வச்சு கொளுத்துனாங்க எங்கள் அன்னைக்கு முதல எங்க எங்கள் முதலமைச்சராக பிடபிள்யூ அமைச்சராக இருந்ததுனால நான் எடப்பாடியார் இருந்ததுனால அதை முழுமையாக அகற்றி நாங்கள் சுத்தமாக வைக்கணும்னு சொன்னதன் அடிப்படையில் அந்த திட்டத்தை செயல்படுத்தினாங்க ஆனால் அதுக்கடுத்து செயல்படுத்தாதனால இப்போ கருவலை முல்லுங்கள்லாம் வளர்ந்து சீம கருவலை ரெண்டாவது கழிவுநீர் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து மூணாவது பாத்தீங்கன்னா ஆகாய தாமரை ஆக இதையெல்லாம் நீங்கள் சுத்தப்படுத்தணும் திரும்ப இந்த வைகை புனித நீ புனித நிதியாக மாறணும் அதுக்கான நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுக்கணும் இந்த அரசாங்கத்தில் நிதி இல்லைன்னா மத்திய அரசில் இருந்து கேட்டு இது பெருநகர் வளர்ச்சி குடும்பத்தில் இருந்தாச்சும் எடுக்கணும் ஏன்னா மதுரையை வந்து இப்போ வந்து இருக்கிற சென்னை இந்தியாவிலேயே இருக்கிற மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட பத்து லட்சம் மக்கள் வா பத்து லட்சம் மக்கள் வாழ்கிற பகுதி மாநகராட்சி எடுத்தால் நாற்பது மாநகராட்சி அந்த நாற்பது மாநகராட்சியில் நாற்பதாவது இடத்துல இருக்கு நம்ம மதுரை இது மிகப்பெரிய மதுரை மக்களுக்கு மிகப்பெரிய இந்த மாநகராட்சி நிர்வாகம் நம்ம கொடுத்துருக்க மிகப்பெரிய பரிசு அவங்களை தேர்ந்தெடுத்ததுனால நீங்க மிகப்பெரிய கெடுத்த ஊழல் இது மாதிரி வரலாறு அனவுக்கு உங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக குழு அமைத்து இப்போ நாங்கள் கோர்ட்டில் வழக்கு திமுக இன்னைக்கு வழக்கு தொடுத்ததன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டு வர்றாங்க முதல்கட்டத்தில் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா எந்த இதுல மோதல் சட்டி பண்ணியிருக்காங்க இரநூறு திருமண மண்டபங்களுக்கு வீட்டு வரியை போட்டிருக்காங்க ஆக இதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சிட்டு வராங்க யார் யார் ஈடுபட்டுருக்காங்கன்னா யார்த்தாலும் அதெல்லாம் நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றாங்க பத்தொம்போது பேர் வேணும்னு கைது பண்ணியிருக்காங்க நம்முடைய மாநகராட்சி ஆணையாளர் இப்போ இருக்கிற சித்ரா வந்து முறையாக நடவடிக்கை இருக்கு அவருக்கு எங்களுடைய பாராட்டத்தில் தெரிச்சும் நல்ல அதிகாரி சிறப்பாக சாட்ட சொல்லிட்டு யாரார் தவறு செஞ்சாங்களோ அதே மாதிரி இங்கிருந்து தப்பிச்சு சண்டை மூளையாக செயல்பட்ட அந்த மாநகராட்சி நடந்த ஊழலுக்கு மூளையாக செயல்பட்ட ரவி என்றவரை உடனடியாக வர வைத்து அவனை கைது வச்சு அவனை வந்து க கஸ்டிலில் வச்சு எடுத்து விசாரிச்சிட்டு விசாரிச்சுட்டு இது ஒரு பக்கம் இருக்குது இதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் இது மழைக்காலம் வர்றதுனால போர்க்கால அடிப்படையில் இந்த பணிகள்லாம் முடிக்கணும் இந்த இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் கொடுக்குற திட்டத்தை விரைவாக முடித்து இந்த டிசம்பர்லேயாச்சும் ஏன்னா நான் நகர்ப்புறத்துறை அமைச்சர்கிட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொடர் கூட்டத்திலையும் நான் கேட்பது வழக்கம் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஆண்டை சொல்லுவார் ஆனால் இந்த ஆண்டு எதை சொல்ல போகிறான்னு தெரியல இன்னும் முடியலை எனவே அதை முடிக்கணும்னு கேட்டிருக்கேன் இது விளக்கமா சொல்லிட்டார் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்லி வர நாலரை ஆண்டு காலம் ஒரு அரசாங்கம் மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல் ஏற்கனவே இதே முதலமைச்சர் மாண்பு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது இதே முதலமைச்சர் வந்து மனுக்களை வாங்கினார் அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டதா எத்தனை மனுக்கள் தீர்வு காணப்பட்டது உரியவங்களுக்கு அந்த அவங்களுக்கான தீர்வு கிடைச்சிருந்தா எதுக்கு மனு கொடுக்கறாங்க இனி நாற்பத்தஞ்சு நாள்ல இவங்க மனு வாங்கி எப்போ சேர்வது எப்போ நிறைவேற்றி கொடுப்பாங்க மரியாதையை வாங்குறாங்க அதிலும் குறிப்பிட்ட சில கோரிக்கைகளை தான் வாங்குறாங்களாம் மற்றெல்லாம் வாங்கலன்றாங்க எங்களுக்கு அதை பற்றி விரிவாக தெரியாது வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க நான் கேட்குறது என்னென்னா இந்த அரசாங்கம் இனிமேல் இதே மாதிரி இன்னும் ஆயிரம் ரூபா கொடுக்குறவங்க இதிலே இது வரைக்கும் அதில் ஏறத்தால பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடிய முப்பது லட்சம் குடும்ப அட்டைகளில் வழங்கப்பட்டது என்னென்னா ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு முதல் கட்டமாக வாங்கினா மீதி அற்றவங்களாம் தகுதி அற்றவங்கன்னு சொன்னாங்க இப்போ தகுதி உடையவராங்களா ஆயிடுவாங்களா அவங்க தகுதி உடையவராங்களாக ஆகுறதுக்கு இப்போ அவங்கெல்லாம் ஏறனையா வீடு விற்றுருந்தா வீடை விற்றுட்டாங்களா ரெண்டு வீடு இல்லை கார் வச்சுருந்தா கார் விற்றுட்டாங்களா டூ வீலர் வச்சுருந்தா டூ வீலர் விற்றுட்டாங்களா எதனால அவங்க தகுதி உடையவராகிறாங்க எதை எதை இந்த அரசாங்கம் வந்து எந்த விளக்கு கொடுத்துருக்கு எதற்கு விளக்கு கொடுத்துருக்குன்னு தெரியல எனவே இதெல்லாம் வந்து இது வந்து இதுவும் ஒரு என்ன சொல்றது இது அரசியல் அல்வாவும் இது அதுக்கெல்லாம் போக வேண்டாம் இது மதுரை இது இப்ப சொல்லிட்டீங்க இதெல்லாம் மத்ததுல அப்புறம் பேசிக்கிறோம் அரசியல் கருத்தில் நான் சொல்றேன் இது மதுரையில உடைய முக்கிய பிரச்சனைகள் மதுரைக்கான பிரச்சனைகளை நாங்கள் எடுத்து கையாண்டு கொஞ்சம் சொல்லியிருக்கோம் ஏற்கனவே மாநகராட்சியில் நடந்த ஊழல்களை வெளிக்கொண்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அது மாமன்ற குழுவுக்கு தான் அந்த பேர் அதை வெளிக்கொண்டு வந்து அதை இன்னைக்கு இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்க வைத்தது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி எங்கள் பொதுச்செயலர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொல்லி தான் அந்த நடவடிக்கை எடுத்தோம் இந்த முழு எங்க எங்கள் பொதுச்செயலாளருக்கும் சென்றடையும் என்பதை நான் அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் முழுக்க முழுக்க இன்னைக்கு மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இரும் சீர்கெட்டு போயிருக்கிறது இந்த சீர்கெட்டை தீர்தூத்தி நடவடிக்கை எடுக்கணும் முதலமைச்சர் தவணை கவனம் செலுத்தணும் இப்போ கூட இந்த நாங்கள் சொன்ன பந்தவர்கூடைய வாக்காளர்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கல கிடைக்கலன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் திரைச்சியலை எல்லாம் போட்டதுனால எண்பத்தாறு இப்போ தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் சாங்ஷன் ஆயிடுச்சுன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார் நாங்கள் சொன்னோம் கரெக்டு அந்த சூற இழப்பு எங்களுக்கு வரவேற்கிறோம் அதே நேரத்தில் அங்கே வர்ற ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட கலை கழிவு நீர் வருது ஒரு லட்சம் லிட்டருக்கு மேல் கழிவு நீர் வர்றது அது ரீ சுழற்சி பண்ணி அதை வைகாட்டில் விடணும் ஏன்னா பெருத்த அளவுக்கு அஷ்டமாகிறது இந்த வாய்க்கால் மாதிரி நிறைய இடத்துல இருக்கு இதை செய்யணும் இதுக்கு நாங்கள் ரீ சுழற்சி முறையில் ஒரு மிஷின் கொண்டு வந்து அது மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த கழிவு நீரே வழிகாட்டில் கலக்காத அளவுக்கு செய்யணும்னு கலெக்டர் சொன்னேன் அதை உடனடியாக பார்க்குறேன் சார் எனக்கு சரியாக தெரியல இப்போ தான் நிர்வாகத்துக்கு வந்திருக்கேன் உறுதியாக நீங்க சொல்றதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறேன் சொல்லியிருக்காரு ஏற்கனவே மாநகராட்சி ஆணையாளராக சில காலம் பணியாற்றினா அதனால உறுதியாக நல்லதே நடக்கும் மதுரை மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியதா எங்களுடைய நோக்கம் மற்றதெல்லாம் அப்புறம் மீண்டும் எடப்பாடி தான் ஆட்சி அமைப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஊரடத்துல எல்லாம் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு மதுரைக்கு எப்படி வருவா சார்